குடும்பத்தை வச்சு தமிழ்நாட்டை கொள்ளையடிக்கிற நீங்களா, இல்ல தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு வீட்டுக்குள்ளேயும் ஒருத்தனா இருக்கிற நானா?
வணக்கம் மக்களே. பிகில் படத்துல ராயப்பன் ஒரு டயலாக் பேசியிருப்பாருங்க, விட்ரா அவங்க ஏரியாவுக்கு வண்டியை அப்படின்னு.
வண்டி அவங்க ஏரியாவுக்கு விடு.
அந்த மாதிரியான ஒரு சம்பவம் தான் இப்போ நடந்துட்டு இருக்கு. ஆக்சுவலாக Vijay வந்து பிளான் பண்ணது ஏனோ சேலம் தான். பட் திடீர்னு அந்த வண்டி அப்படியே திருப்பி Karur பக்கம் கொண்டு வராங்க. அது ஏன் அப்படின்றது வந்து உங்க எல்லாருக்குமே தெரியும். பட் திட்டமிட்டபடி விஜயோட பேருந்து Karur ல நிற்குமா, Vijay பேசுவாரா அப்படின்றது வந்து இப்போ மிகப்பெரிய கொஷின் மார்க்காக இருக்கு. காரணம், இது வரைக்குமே அவங்களுக்கு பர்மிஷன் கொடுக்கலங்க. அதுதான் இப்போ ஒரு மிகப்பெரிய விஷயமா போயிட்டு இருக்கு சோஷியல் மீடியா. ஒரு பக்கம் தவெக தொண்டர்கள் வந்து என்ன எங்களை பார்த்து பயப்படுறீங்களா அப்படின்ட்டு ஒரு பக்கம் அவங்க பேசிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் திமுகவினர் வந்து Senthil Balaji தாண்டி உங்களால் அங்கே பேசிட முடியுமா அப்படின்ட்டு அவங்க ஒரு பக்கம். இந்த ரெண்டு தொண்டர்களுக்கும் மத்தியில் ஒரு மிகப்பெரிய வாரே ட்விட்டர்ல போயிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் இன்னொரு பக்கம் வந்து Namakkal ல பர்மிஷன் கொடுத்துட்டாங்க. KS theatre பக்கத்துல Vijay அவர்கள் பிரச்சாரம் பண்ண போறாரு 27ஆம் தேதி. ஆனா Karur ல திட்டமிட்டபடி அந்த மக்கள் சந்திப்பு நடக்குமா நடக்காதா அப்படின்றது தெரியல. Vijay அவர்களுடைய அந்த பயணத்தை பார்த்தீங்க அப்படின்னாவே திமுக எங்கெங்கெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கோ அங்கெங்கெல்லாம் குறி வச்சு அவர் அடிக்கிறாரு. ஃபர்ஸ்ட் வந்து திருச்சி KN Nehru and Anbil Mahesh இவங்க ரெண்டு பேருமே இருக்கக்கூடிய ஒரு மாவட்டம். அந்த மாவட்டத்தில் வந்து தன்னுடைய மாசை காட்டினாரு. அதன் பிறகு திருவாரூர் முன்னாள் முதல்வர் கலைஞர் அவர்களுடைய சொந்த மாவட்டம், அங்கேயும் வந்து தன்னுடைய மாசை காட்டினாரு. இப்போ Karur க்கு வந்திருக்காரு. ஏன்னா ரீசெண்டாக தான் வந்து Karur ல முப்பெரும் விழா அப்படின்ற ஒரு விழா வந்து திமுகவினர் மிக பிரம்மாண்டமாக நடத்தினாங்க. அதை நடத்தி காட்டிய Senthil Balajiங்க. முதல்வர் கூட சொல்லியிருந்தாரு ஒரு சிறந்த தளபதி அப்படின்ட்டு Senthil Balajiயை பாராட்டியிருந்தாரு. ஆனா அந்த இடத்துக்கு இப்போ உண்மையிலேயே ஒரு தளபதி வந்து பேச போறாரு அப்படின்னும் போது அங்கதான் ஒரு மிகப்பெரிய சிக்கல் Senthil Balajiக்கு இருக்கு. ஏன்னா Vijay அவர்கள் அந்த இடத்துல வந்து ஒரு மாஸ் க்ரௌடை காமிச்சு ஒரு மிகப்பெரிய சப்போர்ட்டை காமிச்சாரு அப்படின்னா அந்த கம்பேரிசன் அப்படின்றது வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா திமுகவுக்கு வந்த க்ரௌட் அந்த தவெகவுக்கு வந்த க்ரௌட் ரெண்டுத்துல எது பெருசு அப்படின்ற மாதிரியான டிபேட் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒருவேளை அந்த மாநாட்டை விட Vijay அவர்கள் அதிகப்படியான கூட்டத்தை காமிச்சிட்டாரு அப்படின்னா அது வந்து Senthil Balajiக்கு வர சட்டமன்றத்தில் மிகப்பெரிய பின்னடைவாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா அது அவருடைய கோட்டை நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த இடத்துல Vijay வந்து ஒரு ஆர்கானிக்கான க்ரௌடை காமிச்சிட்டாரு அப்படின்னா அதுவே வந்து Vijay அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி தான். ஏன்னா அவர் போகிற இடம்லாம் நம்ம பார்த்துருக்கோம், கட்டுக்கடங்காத கூட்டம். அதாவது வந்து ஒருத்தருக்கு இவ்வளோ கூட்டம் வருமா அப்படின்றதுலாம் வந்து இன்னைக்கு நிறைய பேர் நம்ம வந்து ரியலைஸ் பண்ண வச்சுட்டு இருக்காரு Vijay அவர்கள். எங்கே போனாலும் மக்கள் ஆரவாரமாக வராங்க, எவ்வளோ மணி ஆனாலும் வெயிட் பண்ணுறாங்க. அவருடைய ஒரு சின்ன சைகைக்கு, அவருடைய சின்ன ஹாய்க்கு அவ்வளோ வரவேற்பு இருக்குது, அவ்வளோ மக்கள் வந்து கூடுறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது கண்டிப்பாக ஒரு சிலருக்கு வந்து இது பயத்தை உண்டாக்கலாம். இது Vijayயே சொல்லியிருக்காரு, என்ன பயமுறுத்தி பார்க்குறீங்களா அப்படின்ட்டு. அதுக்கு Vijay ஆள் இல்லை சார் அப்படின்லாம் சொல்லியிருக்காரு.
நேரடியாவே கேட்கிறேன் சிஎம் சார், மிரட்டி பாக்குறீங்களா?
அதுக்கு இந்த Vijay ஆள் இல்ல சார்.
இன்னொரு முறை இந்த மாதிரி பிரச்சனைகள் கொடுத்தீங்க அப்படின்னா நான் வந்து அதை மக்கள்கிட்டே கேட்க வேண்டிய நிலைமை வரும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாரு. அதை அப்படி சொல்லியும் திமுகவினர் இந்த மாதிரி வந்து தொந்தரவுகள் கொடுக்குறாங்க அப்படின்ட்டு தவெக நிர்வாகிகள் ஒரு பக்கம் வந்து குற்றம் சாட்டிட்டு இருக்காங்க. ஆனா இது வந்து திமுக வாசஸ் தவேகாவை தாண்டி இப்ப விஜயா செந்தில் பாலாஜின்ற ஒரு கட்டத்துல போயிட்டு இருக்குங்க. யார் வந்து பெருசு அப்படின்ற ஒரு விஷயம் தான் இங்க போயிட்டு இருக்கு. இவங்க இன்னும் பர்மிஷன் கொடுக்கல, ஆனா Vijay வந்து ஆல்ரெடி திட்டமிட்டாரு, இது நடக்குமா நடக்காதா அப்படின்ற 1000 ஸ்பெகுலேஷன்ஸ் இதை சுத்தி ஓடிட்டு இருக்குங்க. ஒருவேளை திமுகவை விட Vijay அவர்களுக்கு கூட்டம் அதிகமாக வந்துருச்சு அப்படின்னா அது ஒரு மிகப்பெரிய கலக்கத்தை திமுகவுக்கு ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒருவேளை அவங்க பர்மிஷன் கொடுக்கல அப்படின்னா அதுவுமே Vijayக்கு ஃபேவரா போறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்கு. ஏன்னா ஆல்ரெடி Vijayக்கு கொடுக்கப்படுற பிரச்சனையை அவரே வந்து ஓப்பனாக சொல்லிட்டாரு. அதுவே மக்கள் மத்தியில வந்து என்னப்பா அவர் பர்மிஷன் தானப்பா கேட்கிறாரு, மற்ற தலைவர்கள் கொடுக்குறீங்க ஏன்பா Vijayக்கு மட்டும் கொடுக்க மாட்டேங்கிறீங்க, அப்ப Vijay சொன்ன மாதிரி நீங்க Vijayயை பார்த்து பயப்படுறீங்களா அப்படின்ட்டு மக்களே கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த ஒரு சிம்பத்தி அப்படின்ற ஒரு விஷயம் இன்னும் அதிகமாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ எப்படி பார்த்தாலுமே இது வந்து ஒரு மிக நெருக்கடியான ஒரு கட்டத்தில் தான் இப்போ திமுகவினர் இருக்காங்க. பர்மிஷன் கொடுத்தாலும் அதுக்கு Vijay ஃபேவரா இருக்கும், பர்மிஷன் கொடுக்கலனாலும் அது வந்து Vijayக்கு தான் ஃபேவரா இருக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் இப்போ இருக்கு. அதே மாதிரி Vijay செட் பண்ண ஒரு நெரேட்டிவ் திமுகவா தவெகவா அப்படின்னு வந்து தொடர்ந்து கேட்டுட்டே இருக்காரு.
ரெண்டே ரெண்டு பேருக்கு நடுவுல தான் போட்டியே. ஒண்ணு, இன்னொன்னு.
அதை உறுதிப்படுத்துற மாதிரியான விஷயங்கள் தான் இப்போ நடந்திருக்கு. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி ஒரு பக்கம் சுற்றுப்பயணம் போயிட்டு இருக்காரு, அவருக்கு எந்த தடங்களும் இல்லை, எந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் இல்லை, அவர் வந்து ஃப்ரீயா போய் மக்களை சந்திக்கிறாரு, மக்களுடைய குறைகளை கேட்கிறாரு. இன்னொரு பக்கம் அன்புமணி ராமதாஸ் வந்து போயிட்டு இருக்காரு, தேமுதிகவினுடைய தலைவர் பிரேமலதா விஜயகாந்த் வந்து போயிட்டு இருக்காங்க. இப்படி எல்லா தலைவர்களுக்குமே வந்து ஃப்ரீயா விடுற இந்த காவல்துறை ஏன் Vijayக்கு மட்டும் இவ்வளவு கட்டுப்பாடுகள், ஏன் Vijay கேட்கிற இடத்த கொடுக்க மாட்டீங்க அப்படின்ற ஒரு கேள்வி எழுது இல்லையா? அப்போ Vijay சொன்ன மாதிரி DMKக்கு சரியான போட்டி டிவிகே தானா அப்படின்ற ஒரு கொஸ்டின் மார்க்கை மக்களை எழுப்புறாங்க. ஸோ இது எப்படி போய் முடியும் அப்படின்றது தெரியல. இந்த Senthil Balaji வர்சஸ் Vijay முதல்ல யார் ஜெயிக்க போறாங்க அப்படின்றது நம்ம 27ஆம் தேதி தான் பார்க்க முடியும். அதே மாதிரி Vijay என்னென்ன பேச போறாரு அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல. இப்ப நாகப்பட்டினத்துல போயிட்டு அந்த துறையுடைய அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அமைச்சர் வந்து முதல்வர் குடும்பத்துக்கு சேவை பண்ணிட்டு இருக்கிறது மட்டும் தான் அவருடைய வேலையா இருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்த போட்டு விட்டாருங்க. இங்க வந்து என்னென்ன விஷயங்களை பேச போறாரு, டாஸ்மார்க் பத்தி பேச போறாரா, இல்ல வந்து டாஸ்மாக்ல வந்து 10 ரூபா அதிகமா வாங்குறாங்க அந்த ஒரு குற்றச்சாட்டை பேச போறாரா, இல்ல வந்து Karur மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகள், மணல் கடத்தல் உள்ளிட்ட பல பிரச்சனைகள் அதை பத்தி Vijay பேச போறாரா அப்படின்றது தெரியல. நீங்க Karur மக்களா இருந்தீங்க அப்படின்னா உங்க ஏரியால என்னென்ன பிரச்சனைகள் இருக்கு, எந்தெந்த பிரச்சனைகளை Vijay அட்ரஸ் பண்ணணும்னு நீங்க நினைக்கிறீங்களோ அதை கீழே கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா அதை பத்தி நான் இன்னொரு வீடியோவா உங்களுக்கு வந்து போடுறேன். ஸோ இந்த முதல்ல ஜெயிக்க போறது யாரு, விஜயா Senthil Balaji அப்படின்றது நீங்க கீழே கமெண்ட் பண்ணுங்க. மற்றொரு வீடியோ உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் நவீன். Thank you.